ஓம் கங் கணபதியே நம. காசிப முனிவர் அருளிய ஸ்ரீ விநாயகர் கவசம். தலைமுடி நெற்றி புருவம் இணைவிழிகள் காக்க. வளர்ச்சிகையைப் பராபரமாய் வயங்கு விநாயகர் காக்க. வாய்ந்த சென்னி அளவுபடா அதிக சௌந்தரதேக மகோற்கடர்தாம் அமர்ந்து காக்க. விளரற நெற்றியை என்றும் விளங்கிய காசிபர் காக்க. புருவந்தம்மைத் தளர்வின் மகோதரர் காக்க. தடவிழிகள் பால சந்திரனார் காக்க. உதடு நாக்கு முகவாய்க்கட்டை வாக்கு பல் காது மூக்கு காக்க. கவின் வளரும் அதரம் கசமுகர் காக்க. காலங் கணகிரீடர் காக்க. நாவில் சிபுகம் கிரிசை சுதர் காக்க. நனி வாக்கை விநாயகர்தாம் காக்க. அவிர்நகை துன்முகர் காக்க. வளர் எழில் செஞ்செவி பாசபாணி காக்க. தவிர்தலுறாது இளங்கொடிபோல் வளர்மணி நாசியைச் சித்திதார்த்தர் காக்க. முகம் கழுத்து இணையான தோள்கள் உள்ளம் வயிறு காக்க. காமுறு பூமுகந் தன்னைக் குணேசர்நனி காக்க. கலங்கணேசர் காக்க. வாமமுறும் இரு தோளும் வயங்குகந்த பூர்வசர்தாம் மகிழ்ந்து காக்க. ஏமமுறு மணிமுலை விக்னவிநாசர் காக்க. இதயந் தன்னைத் தோமலுங் கணநாதர் காக்க. அகத்திணைத் துலங்கு ஏரம்பர் காக்க. பக்கங்கள் தொடைகள் காக்க. பக்கம் இரண்டையுந் தராதரர் காக்க. பிருட்டத்தைப் பாவம் நீக்கும் விக்னகரர் காக்க. விளங்கி லிங்கம் வியாழ பூடணர்தாம் காக்க. தக்கக் குய்யந் தன்னை வக்ரதுண்டர் காக்க. சகனத்தை அல்லல் உக்க கணபர் காக்க. ஊருவை மங்கள மூர்த்தி உவந்து காக்க. முழங்கால்கள் இரு கால்கள் இரு கைகள் முன் கைகள் காக்க. தாழ்முழந்தாள் மகாபுத்தி காக்க. இரு பதம் ஏகதந்தர் காக்க. வாழ்கரம் க்ஷிப்ரப்பிரசாதனர் காக்க. முன் கையை வணங்குவார்நோய் ஆழ்தரச்செய் ஆசாபூரகர் காக்க. விரல் பதும அந்தணர் காக்க. கேழ் கிளரும் நகங்கள் வியாசர் காக்க. கிழக்கினிற் புத்தீசர் காக்க.
திக்குகள் அனைத்திலிருந்தும் காக்க. அக்னியில் சித்தீசர் காக்க. உமாபுத்திரர் தென் திசைக்காக மிக்க நிருதியிற் கணேசுரர் காக்க. விக்கினவர்த்தனர் மேற்கென்னும் திக்குதனிற் காக்க. வாயுவிற் கசகர்ணர் காக்க. திகழ் உதீசி தக்கநிதிபர் காக்க. வட கிழக்கில் ஈசனத்தரே காக்க. பகல் இரவு முதலிய காலங்களில் பிற தொல்லைகளிலிருந்தும் காக்க. ஏகதந்தர் பகல் முழுதும் காக்க. இரவினும் சந்தி இரண்டன் மாட்டும் ஓகையின் விக்னகிருது காக்க. இராக்கதர் பூதம் உரு வேதாளம் மோகினி பேய் இவையாதி உயிர் திறத்தால் வருந்துயரம் முடிவில்லாத வேகமுறு பிணி பலவும் விலங்கு பாசாங்குசர்தாம் விரைந்து காக்க. மானம் புகழ் முதலியவற்றையும் உற்றார் உறவினரையும் காக்க. மதி ஞானம் தவம் தானம் மானம் ஒளி புகழ் குலம் வன் சரீரம் முற்றும் பதிவான தனம் தான்யம் கிருதம் மனைவி மைந்தர் பயில்நட்பாதிக் கதியாவும் கலந்து சர்வாயுதர் காக்க. காமர் பவுத்திரர் முன்னான விதியாறும் சுற்றமெல்லாம் மயூரேசர் எஞ்ஞான்றும் விரும்பிக் காக்க. படிப்போர் நோயற்றவராய் வாழ்வார். வென்றி ஜீவிதம் கபிலர் காக்க. கரியாது எல்லாம் விகடர் காக்க. என்று இவ்வாறிருதுணை முக்காலமும் ஓதிடினும் பால் இடையூறொன்றும் ஒன்று உறா முனிவர் அவர்காள் அறிமின்கள் யாரொருவர் ஓதினாலும் மற்ற ஆங்கவர் தேகம் பிணியற வச்சிர தேகம் ஆகி மின்னும். ஓம் சக்தி கணபதியே போற்றி.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.